ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறப்போ ஒரு பெரியம்மா தாங்க சொன்னாங்க, எனக்கு வீட்டில் வந்து கலசம் வைமா, வீட்டில் வந்து ரொம்ப நல்லது, வீடும் சுபிட்சமாக இருக்கும், மனசுக்கும் திருப்தியாக இருக்கும், வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வராமல் அந்த அம்மா வந்து காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுலேருந்து தான் நான் வந்து கலசம் வைக்கவே ஆரம்பித்தேன். மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே திருப்தியாக இருக்குங்க. நான் வந்து மாதம் மாதமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து மாற்றிடுவேன். சில பேர் வந்து நில நிரந்தர கலசம் வந்து வைப்பாங்க. அரிசி போட்டு வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு எப்போ வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கூட மாற்றிப்பாங்க. ஆனால் நான் மாதம் மாதம் பௌர்ணமி அப்போ இந்த கலசத்துக்கு தண்ணி மாற்றி கலச தேங்காய் வச்சு அதை வந்து நல்லா ரெடி பண்ணி நம்ம எந்த சாமியை வந்து மனசில் நினைக்கிறோமோ, அது அவங்களோட குலதெய்வமாகவும் இருக்கலாம், இஷ்ட தெய்வமாகவும் இருக்கலாம், அதை நல்லா நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நல்லா மனசில் வேண்டிக்கிட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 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 வருஷத்துக்குள்ளேயாச்சும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நம்பிக்கை வந்து பளிச்சிருங்க, கண்டிப்பாக நிறைவேறும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எதையுமே நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு.